ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 29, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இப்போது நான் மிகவும் முக்கியமான தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆபரணங்களைப் போன்ற நன்னெறி கோட்பாடுகளை உங்களுக்கு தரப்போகிறேன். அவற்றை பெற்றுக்கொண்டு பொக்கிஷம் போல் நன்றாக வைத்திருந்து நன்கு அனுபவித்து நடைமுறையில் கொண்டு வந்து அதிலிருந்து ஆனந்தத்தை பெறுங்கள். இந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு உங்களை நீங்களே அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். 1. தெய்வீக பிரேமையை உயிர் மூச்சாக கருத வேண்டும். 2. எல்லாவற்றிலும் சமமாகவே வெளிப்படும் அந்த பிரேமையையே பரமாத்மா என்று நம்புங்கள். 3. அந்த பரமாத்மாவே பிரேமை ரூபத்தில் ஒவ்வொருவரிலும் இருக்கிறார். 4. மற்ற அனைத்து விதமான அன்பை காட்டிலும் ஒருவரது முதல் முயற்சி தன் பிரேமையை இறைவன் மீது நிலைபெற செய்வதில் இருக்க வேண்டும். 5. இப்படி இறைவனை நோக்கி செலுத்தப்படும் பிரேமையே பக்தியாகும். இதை எவ்வாறு பெறுகிறோம் என்பதுதான் அடிப்படை சோதனை. 6. ஆத்மானந்தத்தை நாடுபவர் புலன் இன்பங்களுக்கு பின்னால் அலைந்து திரியக்கூடாது. 7. உயிரூட்டும் சுவாசத்தைப் போல சத்தியம் கையாளப்பட வேண்டும். 8. எவ்வாறு உயிரற்ற உடல் பயனற்றதாகி சில நிமிடங்களிலேயே அழுகி துர்நாற்றம் எடுக்க ஆரம்பிக்கிறதோ, அதை போலவே சத்தியம் இல்லாத வாழ்க்கையும் பயனற்று துர்நாற்றம் வீசும் போராட்டம் மற்றும் துக்கத்தின் உறைவிடமாக ஆகிவிடும். 9. சத்தியத்தை விட மிகச்சிறந்தது, மதிப்புள்ளது, இனிமையானது, நீடித்திருப்பது வேறு எதுவும் இல்லை என்பதை நம்புங்கள். சந்தேக நிவாரணி அத்தியாயம் 7. நம் நன்னடத்தை தான் நம் உண்மையான செல்வமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.